Bharatiya Janata கட்சியினுடைய சார்பில் நம்மோடு தூத்துக்குடியிலிருந்து தோழர் செல்வம் வழக்கறிஞராக அவர்கள் நம்மோடு இணைகிறார். திரு செல்வம் சார், அதாவது தூத்துக்குடி இப்பொழுது தற்போது செய்திகள் வருகின்ற போது இந்த மனித உரிமை மீறல் சம்பவங்களை குறித்து இரண்டு ஆளுமைகள், பூவுலகின் நண்பர் தோழர் வெற்றி செல்வன் அவர்களும் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்குரைஞர் சட்டத்தரணி திரு மெய்யப்பன் அவர்களும் தங்கள் கருத்தை ராமசாமி அவர்களும் வைத்தார்கள். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பகுதி சர்ச்சைக்குரிய பகுதி, பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தும் இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க.
Jaya Plus தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் மரியாதைக்குரிய சுபியான் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, அது போலவே தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம், மாலை வணக்கம்.
ரொம்ப நன்றி.
அதாவது நீங்க இதுல மனித உரிமைங்கிறத வந்து இந்த அரசு, நான் இந்த அரசின் மீது கடுமையாக எப்பொழுதுமே குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடியவன். காரணம் வந்து ஏதோ போற போக்குல குற்றச்சாட்டை வைக்கணுங்கிறதுக்காக இல்லை. ஒரு கட்டத்துல இப்ப நீங்க தூத்துக்குடி மட்டுமே மையமா வச்சு கேட்டீங்க. கடந்த 2099 நடந்த தூத்துக்குடியில, அதுலயும் குறிப்பா திமுக ஆட்சியில இருக்கும்போது நடந்த ஒரு லாக்அப் டெத்து, அதாவது காவல் நிலைய காவலில் இருந்த பொழுது நடந்த லாக்அப் டெத்துக்கு இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏறக்குறைய ஒரு 26 வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்ப்பு, ஒரு 10 நாளைக்கு முன்பு ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்தது. அத ஒரு 9 காவல் அதிகாரிகள், அதாவது பணியில இருந்தவங்க இருக்கிறவங்க, அன்னைக்கு சார்பு ஆய்வாளரா எஸ்ஐஆர் இருந்தவர் இன்னைக்கு டிஎஸ்பியா இருந்தாரு ஸ்ரீவைகுண்டத்துல ராமகிருஷ்ணன்கிறவரு. அவங்க எல்லாருக்குமே லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒன்று இப்போ சாத்தான்குளத்துல பென்னி குயிக் அந்த
ஜெயராஜ் பெலிக்ஸ்,
ஜெயராஜ் அவங்களுடைய அந்த பெலிக்ஸ் ஜெயராஜுடைய வழக்கு வந்து ட்ரையல் போயிட்டு இருக்கு.
ஓகே.
கிட்டத்தட்ட வந்து 5 வருஷம் ஆகுது. 5 வருஷம் ஆகுது. இல்ல ரெண்டு விஷயத்த நம்ம யோசிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா, நீதித்துறையிலும் கூட, காவல்துறையை மட்டும் நான் குறை சொல்றதுக்கு விரும்பல, நீதித்துறையிலும் கூட நான் பேர் சொல்லாமலே சொல்றேன். அதாவது நீங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து ரிமாண்ட் பண்ணணும்னு அவருடைய அவசியம் இல்லை. ரிமாண்டை ரிஜெக்ட் பண்றதுக்கும் அவருக்கு அதிகாரம் இருக்கு. யாருக்கு? ஒரு நீதித்துறை நடுவர் வந்து அவர் ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சும்மா இவங்க வந்து அடிச்சு காலை ஒடிச்சு கொண்டு ரிமாண்டுக்கு கூட்டு போறாங்க. அப்ப இவர் என்ன கேட்கணும்ல, மேஜிஸ்ட்ரேட் வந்து உடனே ரிமாண்ட் பண்றது, கண்ணை மூடிக்கிட்டு ரிமாண்ட் பண்றதுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நீதித்துறை நடுவர் நாளைக்கு சார்பு நீதிபதியாக ஆகணும், அதுக்கு பிறகு கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி ஆகணும், அமர்வு நீதிபதி ஆகணும், மாவட்ட அமர்வு நீதிபதி ஆகணும், ஏன் உச்ச உயர் நீதிமன்றத்து வரைக்கும் போகணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட அத்துமீறல்கள் அல்லது கவனக்குறைவு நீதித்துறையும் கூட இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்குங்கிறதா என்னுடைய நீதித்துறையின் கூட இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையிலிருந்து வந்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து ட்ரையல் நடக்கு. நான் வந்து ட்ரையல் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்றேங்கிறதுனால சொல்றேன். அண்ணன் மெய்யப்பன் அவர்கள்லாம் வந்து ஹைகோர்ட்ல, அப்பலட் கோர்ட்ல, அப்பெக்ஸ் கோர்ட்ல இருக்கிறவங்க. நாங்க ட்ரையல் கோர்ட்ல இருக்கிறவங்க. நாங்க ட்ரையல் கோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து அக்யூட்டல் ஆகுது, அது ஹைகோர்ட்ல வந்து அல்ல அப்பலட் கோர்ட்ல வந்து கன்விக்ஷன் ஆகுதுன்னு சொன்னாலே முதல்ல இதுவே தப்பு தானே. நீங்க அது அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதி பரிபாலனத்தில் அதாவது வழக்கை நடத்திய நீதிமன்றம் எதை கவனிக்க தவறியது? அப்ப அந்த நீதித்துறை அந்த நீதிபதியும் பொறுப்பாளி ஆகணுமா வேண்டாமா? இப்ப மர்டர் கேஸ் 307 இருக்கட்டும், 302 இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கொலை வழக்குகள்லாம் வந்து அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கும். கொலை முயற்சி வழக்குகள் கூடுதல் அமர்வு நீதிமன்றத்து வரைக்கும் நடக்கும். ஆனா இவங்க நீதிபதிகள் வந்து சரியா கவனிக்கிறது இல்ல. நீதிபதிகளே கூட அரசு சார்பாக ஒரு சார்பு நிலையில இருக்காங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் கடந்த ஆட்சி காலத்துல ஒரு நீதிபதி எனக்கு, நான் கூட அவருக்கு கேட்ட கேஸ் நடத்திருக்கேன், கோபிநாத்னு சொல்லி திருநெல்வேலியில ஒரு மேஜிஸ்ட்ரேட்டா இருக்கும்போது, நீதித்துறை நடுவரா இருக்கும்போது கேஸ் நடத்திருக்கேன். அந்த நீதிபதி எல்லாம் கூட மிக துணிச்சலா நக்கீரன் கோபால ரிமாண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னார். உங்களுக்கு தெரியும், சென்னை எழும்பூர்ல.
ம் ம் ம்
நீதிபதிகளுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது.
ம்
அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்த மறுக்கிறார்கள்?
ம்
இந்த மனித உரிமை மீறல்களுக்கு, சட்ட மீறல்களுக்கு நீதித்துறை நடுவர்களும் பொறுப்பாளி ஆகணும். அவங்களும் வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கணுங்க.
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறையினுடைய அத்துமீறல்களுக்கு நீதித்துறை நடுவர்களும் அதுக்கு வந்து துணை போகக்கூடாது.
இல்ல தோழர் செல்வம் சார், இப்போ என்ன கேட்டேன்னா, அப்போ சில வழக்குகளை கரப்ஷன் கேஸு, பிரைபு, இதை சூமோட்டாவாக எடுத்திருக்கிறார்.
அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்து சொல்லுங்க.
அப்ப அனந்த வெங்கடேசன் திமுக அமைச்சர்களுக்கு மீது இதே மாதிரி என்கவுண்டர்களை உடனடியாக ஜுடிஷனரி ப்ராசஸ்ல இருந்த ஒரு ஜட்ஜி சூமோட்டாவை எடுக்கணுங்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, நீங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை. இதெல்லாம் வந்து சுமோட்டோவா எடுக்க எத்தனை பேர் எடுப்பாங்க? ஆனந்த் வெங்கடேசன் மாதிரி வந்து ஒரு துணிச்சலான நீதிபதிகளை, எஸ்.எம். சுப்பிரமணியனை மாதிரி, ஜஸ்டிஸ் சுப்பிரமணியனை மாதிரி உள்ளவங்க, கார்த்திகேயனை மாதிரி உள்ள ஜஸ்டிஸ் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ரேர்ன.
ம் ம்
அதாவது இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து நீதித்துறைக்கு கிடைத்த பொக்கிஷங்கள்.
ம்
இப்படி எந்த நீதிபதிக்கு அந்த துணிச்சல் இருக்கு? நீங்க இப்ப சமீபத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா
ம்
சில வழக்குகள்ல நான் அதுல நீதிபதிகளுடைய பெயரை கூட நான் சொல்ல விரும்பல.
ம்
அதாவது சில வழக்குகள்ல பாத்தீங்கன்னா கண்ணை மூடிக்கொண்டு எதையும் பார்க்கறது இல்ல, கண்ணை மூடிக்கொண்டு ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டு ஒரு இடைக்கால உத்தரவை வழங்கிவிட்டு மறுநாள் பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் இந்த வழக்குல இருந்து வெளியே போயிடுறோம், நாங்க மறுபடியும் தொடர்ந்து நாங்கள் இதை விசாரிக்க விரும்பலைன்னு சொல்லி போறது மிகப்பெரிய தவறு.
ம் ம்
அதை மிகப்பெரிய தவறுங்கிறதுனா நீங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லாரும் பத்திரிகை பாக்குறவங்க எல்லோருமே கற்றறிந்த பெருமக்கள்ங்கிறதுனால சொல்றேன்.
சரி சரி
நீங்க முதல்ல ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போறதுக்கு முன்னாலேயே நீங்க வந்து அதுக்கு முன்னால நீங்க அந்த கேஸை வந்து நீங்க வந்து ஹியரிங் எடுக்கிறதுக்கு முன்னால அந்த பெட்டிஷனை வந்து ஹியரிங் எடுக்கிறதுக்கு முன்னாலே நீங்க வெளியே போயிருந்தா ரைட்டு.
சரி.
ஒரு இன்ட்ரீம் ஆர்டரை போட்ட பிறகு நீங்க வெளியே போறீங்கன்னா, இன்ட்ரீம் ஆர்டர் போட்ட பிறகு வெளியே போறீங்கன்னா எவ்வளவு பெரிய நீதித்துறையின் மீது சாதாரண கடைக்கோடி மக்களும் நம்பி இருக்கிற கடைசி புகலிடம் எதுன்னா நீதிமன்றம்.
சரி.
அந்த கடைசி புகலிடத்துல இருக்கிற நீதிபதிகளுக்கே மிகப்பெரிய முரண்பாடுகள் இருக்கிறது.
ரைட்.
நீதிபதிகளிடம் மாத்திரமல்ல, காவல்துறை அதிகாரி, ஒரு நிமிஷம் மட்டும், காவல்துறை அதிகாரிகள்ட்ட பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி என்ன நினைக்காரு, ஒரு இன்ஸ்பெக்டர் நாளைக்கு டிஎஸ்பி ஆகணும், டிஎஸ்பி ஏடிஎஸ்பி ஆகணும், எஸ்பி ஆகணும்.
சரி.
இப்ப அவங்க ஒவ்வொருத்தருமே இந்த சுயநல நோக்கத்தோடு இன்னைக்கு வாரம் ஒண்ணு வேண்டாம், காவல்துறையில இருக்கிற உச்சபட்ச பதவி என்னன்னா லா அண்ட் ஆர்டர் டிஜிபி தான், சட்ட ஒழுங்கு டிஜிபி தான்.
ரைட் ரைட்.
உடனே வந்து 6 மாசம் சர்வீஸ்ல இருக்கும்போது அவரை டிஜிபி ஆக்கிறது.
ம் ம் ம்
உடனே அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் இருக்கிற 6 மாதம் போக மீதி இருக்கிற 1.5 வருடமும் சேர்ந்து அவர் 2 வருஷம் டிஜிபியை கண்டினியூ ஆயிடுவார்.
ஓகே.
இப்படிப்பட்ட முதல்ல வந்து நீதித்துறையிலே வந்து சீரமைப்பு வேணும், காவல்துறையில சீரமைப்பு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருங்க.
காவல்துறை அதிகாரி காவல்துறையினுடைய அத்துமீறல்களை கண்டிக்கிற இடத்துல இருக்கிற நீதிபதிகளும் அந்த அத்துமீறல்களுக்கு துணை போவதை நிச்சயமா நாம வந்து எல்லாமே மறுபரிசீலனைக்கு சீரமைப்புக்கு ரிஃபார்ம் எல்லாம் சொல்லுங்க சார், ரிஃபார்ம் பண்ணணும்.
நம்ம செல்வம் சார் இதுக்கு சரி,
அந்த ரிஃபார்மேஷன் வந்து எல்லா இடத்துலயும் நடக்கணும்.
ரைட்,
காவல்துறையில் நீதித்துறையில் கண்டிப்பா நடக்கணும். மனித உரிமை மீறல்ங்கிறது மனித உரிமையே கிடையாது சார்.
கரெக்ட்.
மனித உரிமை மீறல் எங்க போறது? மனித உரிமையை அதுல திமுக அரசு பாத்தீங்கன்னா அது ஒரு மாண்புமிகு அமைச்சர், அது நாம என்ன சொல்றோம், ஆனரபிள் மினிஸ்டர் அப்படின்னு சொல்றோம். அந்த மாண்புமிகு அமைச்சர் ஒரு பொது இடத்தில் அது வாய், நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு ஐயா ரவிசங்கரை கொண்டு ஒரு மன்னிக்கிறோம், வாய் கொழுப்படுத்து வார்த்தைகளை திமிர் பிடித்து ஒரு பொது இடத்துல எந்த மதமா இருக்கட்டும் சார், நீங்க எந்த மதத்தின் மீது தாக்குதல் நடத்தினாலும் சரி, ஆனால் ஒரு பொது இடத்தில் பெண்கள் இருக்கிற இடத்தில் வாய் கொழுப்படுத்தி பேசுகிறார்.
சரி.
அந்த அமைச்சர் இன்றைக்கு வரைக்கும் அமைச்சராக இருக்கிறார். அவர் இதற்குள்ளாக அவர் கட்சி பதவியை நீக்கி நீக்காம போ மண்ணா போ எங்களுக்கு என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கணும். அவரை கைது, அவர் இன்னைக்கு சூமோட்டோவா ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் பாஸ் பண்றாங்கல்ல, ஏன் சூமோட்டோவா நீங்க எஃப்ஐஆர் போடலன்னு கேட்காங்களே, இது அவமானம் இல்லையா?
ரைட் சரி செல்வம் சார்
இதுக்குள்ள இந்த அமைச்சரை நீக்கி இருக்கணும்.
நீங்க இருங்க, வாரேன்.
அதாவது போலீஸ் கஸ்டடியில போலீஸ் வந்து முதல்ல அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் வாங்கிடுறாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் கொடுத்துட்றாரு, 15 டேஸ் ரிமாண்ட் கொடுத்துறாருன்னு வச்சுடுங்க. அப்புறம் வந்து அவங்க ஜுடிஷியல் கஸ்டடிக்கு கொண்டு போவாங்க, போலீஸ் தான் கொண்டு போறாங்க. இப்ப இதுல முக்கியமான விஷயம் ஐயா கேட்டதுல ஒரு முக்கியமான விஷயம்னா, போலீஸுக்கும் ஜெயில் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, பிரிசன் டிபார்ட்மெண்ட், அவங்க ரெண்டு பேரும் கொலுடடா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் இங்க இருந்து ஜெயில இருந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியோ அல்லது போலீஸ் கஸ்டடிக்கு ஆர்டர் வாங்கி, மேஜிஸ்ட்ரேட் ஆர்டர் வாங்கி அங்கிருந்து அவங்க எடுத்து ரிமாண்ட்ல இருந்து எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கிடுங்க. போலீஸ் கஸ்டடிக்கு வரும்போது எல்லாமே வந்து அந்த இதுல பிரிசன் ரெக்கார்ட்ல எல்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியா போறாரு, நான் எனக்கு ஒன்றும் நான் ரொம்ப போலீஸ் கஸ்டடிக்கு சந்தோஷமா போறேன், ஒத்துக்கிட்டு போறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அந்த அக்யூஸ்ட் கூட்டு வருவாங்க. இங்க வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கால்ல சாக்கு துணி, ஈர துணி இருக்கு பாருங்க, அந்த ஈர துணிய சாக்கு துணியை கட்டி, ஈர துணியை கட்டி, ஈர சாக்கை கட்டி அந்த பிளாஸ்டிக் பைப்பு வச்சு அடிக்கணும்.
ம்
அப்ப அடிச்சீங்கன்னு சொன்னா அடிச்சு கால் எலும்பு உடைக்கிறது.
உடைச்சிடுறது. ம்
உடைச்சிட்டு மேஜிஸ்ட்ரேட்டு கொண்டு போய் மறுபடியும் ரிமாண்ட், அந்த இது ரிமாண்ட் வந்து வாங்குவாங்க, ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் வாங்குவாங்க, மறுபடியும் ரிமாண்டு கொண்டு போறது. அப்ப மேஜிஸ்ட்ரேட் கேட்பாரு, என்ன அடிச்சாங்களா இப்போ சொல்லி போலீஸ் என்ன பண்ணிட்டு போவான்னா, நீ சொன்ன ரஸ்கல் ஒன்ன அங்க ஜெயில வச்சே கொன்னு விடுவோம். இப்படி இதே வார்த்தைய ஜெயில வச்சே ஒண்ணு கொன்னு விடுவோம். மேஜிஸ்ட்ரேட் கேட்டா என்ன சொல்லணும்? நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லு, பாத்ரூம் போகும்போது கீழே விழுந்துட்டேன்னு சொல்லு அப்படிம்பா.
ம்
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, குறைந்தபட்சம் நான் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இதுலயே எதை எதுக்காக சொல்றேன்னு கேட்டா, இந்த நீதிபதி, அதாவது நீதித்துறை நடுவர் வந்து குறைந்தபட்சம் போலீஸ் கஸ்டடியில அவன் போறான். போலீஸ் கஸ்டடிக்கு போறவன பாத்ரூமுக்கு போனாலும் ரெண்டு போலீஸ் வாசல்ல நிப்பாங்க. அவன் எப்படி வலிக்கு விழ முடியும்? எப்படி விழுந்தா? உங்ககிட்ட சிசிடிவி கேமரா இருக்கா இல்லையா? ஃபுட்டேஜ் இருக்கா? அந்த ஃபுட்டேஜ் காமிக்கணுமா வேண்டாமா? அவன் எப்படி வலிக்கு விழுந்தான்னு சொல்லி. அப்ப நான் இதுலதான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னா, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மிகப்பெரிய தவறு இருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய அதிகார அத்துமீறல்களை செய்திருக்கிறார்கள். இந்த ரெண்டுக்கும் அது சிறைத்துறையும் உடன்பாடா இருக்கு.
ம் ம்
இப்ப நீங்க சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா சிறைத்துறையில மிகப்பெரிய ஊழல் நடந்து அதுல மிகப்பெரிய அளவுல சில அதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க, அதாவது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அரசுக்கு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு கேட்டா சிறைத்துறை நிர்வாகத்திற்குன்னு சொல்லி ஒரு மந்திரி இருக்கார், சிறைத்துறைக்கு ஒரு டிஐஜி தனியா இருக்கார், போலீஸுக்கு அதே மாதிரி போலீஸ்காரர் இருக்கா, டிஜிபி இருக்காருல்ல, டிஜிபி எல்என்டோ இருக்காங்க, டிஜிபியில வந்து சவுத் சோன் ஐஜி இருக்காங்க, டிஜிபி போலீஸ்ல எஸ்பி இருக்காங்க.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் அதுக்கு பொறுப்பேற்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதனால இதுல எல்லாமே கொலுடா இருக்காங்க சார்.
ம்
எல்லாமே ஒரு வகையில ஒன்றுக்கொன்று இணைந்து இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு பழனிக்கு கோயிலுக்கு போகணும், யாரு கார் பிடிச்சு கொடுப்பாங்க தெரியுமா?
கண்டிப்பா.
போலீஸ் தான் கார் பிடிச்சு கொடுப்பாங்க, AC car.
ரைட் ரைட். ஓ
உண்மையை சொல்றேன், போலீஸ் தான் ஏசி காரை பிடிச்சு அவங்களுக்கு உண்டான செலவு எல்லாத்துக்கும் போலீஸ் தான் கொடுத்து விடணும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. அப்ப மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து போலீஸுடைய தயவு தேவை. நான் ரொம்ப பகிரங்கமா தான் சொல்றேன். நான் வந்து ஒரு வழக்கறிஞராக என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். போலீஸ் கேட்டா எதுக்கு ஏன் நீங்க கஸ்டடி கொடுக்குறீங்க? உங்களுடைய பவரை வந்து அது எக்ஸிக்யூட் பண்ற நீங்க பவர் வந்து உங்களுக்கு இன்கரண்ட் பவர் இருக்கு உங்களுக்கு, நீங்க அந்த அதிகாரத்தை, அதாவது நான் ஒன்னே ஒண்ணு கேளுங்க சார், எல்லாமே பால்பட்டு போய் கிடக்கு, எல்லா நிர்வாகமும் பால்பட்டு போய் கிடக்கு, அதிகார அத்துமீறல்.
சரி, நாசமா போயிருக்கு.
நான் இன்னொன்னு கேட்டீங்கன்னா, தலை ஒழுங்கா இருந்தா வால் ஒழுங்கா ஆடும், தலையே ஒழுங்கா இல்லையே.
ம் ம்
நீங்க அதிகார அத்துமீறல் எங்க இருந்து ஆரம்பிக்கு? தலைமை இடத்துல இருந்து ஆரம்பிக்கு சார்.
ம் ம்
யாரு? முதலமைச்சர்ல இருந்து, தலைமை செயலாளர்ல இருந்து, உள்துறை செயலாளர்ல இருந்து, அதுக்கு பிறகு யாருகிட்ட வரணும்?
ம்
டிஜிபி கிட்ட இருந்து, அதுக்கு பிறகு வரிசையா நீதித்துறைக்கு வரணும். இதுல நீதிபதிகள் ஒன்றிரண்டு நீதிபதிகள் ரொம்ப அபூர்வமாக இந்த காலம் நமக்கு கொடுத்திருக்கிற கருணை கொடையாக ஒன்றிரண்டு நீதிபதிகள் இருக்க போய்தான் நீதி, அதாவது நீதி இருக்குன்னு தெரியறதுக்காகவாவது இந்த நீதிபதிகள்லாம் இன்னும் உயரமான இடத்துக்கு வரணும்.
சரி.
ஆனா எல்லா இடத்திலையும் நீதித்துறையிலும் புரையோடி போயிருக்கிறது லஞ்சம்.
ம் சரி,
ஏதாவது ஒன்னே ஒண்ணு கேளுங்க சார், 200 ரூபாய் லஞ்சம், 200 ரூபாய் லஞ்சம் வாங்கினா நீங்க ஓடி ஓடி பிடிக்கிய, 2 லட்சம் கோடி லஞ்சம் வாங்கினா அவனுக்கு என்னன்னா சிறையில சொகுசு வாழ்க்கை.
கண்டிப்பா. ஆமா. சரி.
தமிழ்நாட்டுல ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சிடறேன். தமிழ்நாட்டுல கஞ்சா வழக்கு போட்டாங்கல்ல, அந்த கஞ்சா வழக்கு போட்ட அக்யூஸ் அந்த கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்களா?
ரைட்.
கஞ்சா வழக்கு போட்டாங்களே சார், கஞ்சா எவ்வளவு பிடிச்சாங்க?
கண்டிப்பா.
பெத்தமட்டை தான்.
ம்
அது ஒரு மிகப்பெரிய கொடூரமான அந்த கஞ்சா, அந்த போதை பொருள் எல்லாம் வந்து இன்னைக்கு வேற ஒண்ணு வேண்டாம், ஒரு டேப்லெட் வடிவுல ஸ்கூல்ல இல்ல, ஸ்கூலுக்கு முன்னாடி எல்லாம் கஞ்சா விற்கான் சார், போதை பொருள் விற்கான் சார்.
சரி, ரைட், இருங்க,
இந்த அக்கிரமம் வேற. ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சிடுறேன்.
ரைட்டு ரைட்,
பாளையங்கோட்டையில ஒரு எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு பையன் அருவாளை எடுத்துட்டு போறான் ஸ்கூலுக்கு.
ஆமாமா
அந்த பள்ளி நிர்வாகம் என்ன செய்யுது?
பேசுவோம்.
பள்ளி நிர்வாகம் என்ன செய்தார்? அந்த பள்ளி நிர்வாகம் பொறுப்பேற்கிறதா வேண்டாமா?
ரொம்ப முக்கியமான
அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்கிறதா வேண்டாமா?
இல்ல அந்த சார், அது செல்வம் சார், அதை நேரம் கருதி முடிச்சுக்கிறேன்.
பள்ளி
இன்றைக்கு ரெண்டு விஷயம் திருநெல்வேலியில. ஒன்று, சின்னத்துறை, நாங்குநேரி சின்னத்துறை மீண்டும் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா, அந்த பழைய
அதே போன்று திருநெல்வேலியில் குறிப்பிட்ட பள்ளி மாணவன், 8வது வகுப்பு மாணவன் பென்சில் கேட்டான்னு வீச்சறிவால தூக்கிட்டு போறதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். பென்சில் பிரச்சனைக்கு வீச்சறிவால உலகத்துல எவனும் தூக்கிட்டு போக மாட்டான்.
உறுதியா கொண்டு.